ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பார்த்தா. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாகிட்டோடனே நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்கள் போதுமான அளவு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டோடனே நான் கடுகு போட்டிருக்கேன். இப்போ நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினோடனே நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை கிலோ ரவை தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதனால் 4 சொம்பு நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு. பெருங்காயத்தூள் ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துக்கலாம், சேர்க்காட்டியும் போகலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டோம். கொதிச்சு வந்தோடனே நம்ம வந்து அரை கிலோ ரவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே கொட்டி கொட்டி சேருங்க, ஃபுல்லாக கொட்டிட்டுக்காதீங்க. கிண்டிகிட்டே இருந்ததுன்னா கெட்டியாகிட்டே இருக்கும். இன்னும் நல்லா ரெடி ஆகணும். இப்போ எல்லாம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.